மாணவர் இவர். இவரின் பாதையும் கடினமானது. காலம் முழுவதும் தமிழ் சினிமாவில் பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு காதல் கதை தைந்த மைனா விதார்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
இங்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஷார்ட் ஃபிலிமை ப்ரொடியூஸ் பண்ண அனன்யா அனன்யா அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதுக்கு பெரிய உறுதுணையாக இருந்த அம்சவர்தன் சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நான் வந்ததே வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் தான் வந்தேன். ஒரு அப்பா எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அப்படி தான் நான் வந்து கரிஷ்மாவை மகளாக தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பேசும்போது அண்ணான்னு தான் கூப்பிட்டா, எனக்கு அண்ணான்னு கூப்பிட்றான். ஏன்னா சரவணன் என்னோடய நண்பன், அவள் பொண்ணுங்கும்போது எனக்கு பொண்ணு தான். நான் ஒரு தகப்பன் மாதிரி தான் நான் உள்ளே வந்தேன். திடீர்னு அவர் என்னென்னா சீனியர் ஆக்டர் அப்படின்னு, ஐயோ நம்ம அப்பாவை கட் பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு ஒருத்தன் பையனே வந்து நிற்கிறான். அவன் காற்றின் மொழியில் குட்டி பையனாக இருந்தவன் இது இப்போ பெரிய பையனாக வந்து நல்ல பிரமாதமாக தேஜ் பிரமாதமாக மியூசிக் பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா இது நான் இதை இது முதல்ல பார்க்கும்போது நான் ஷார்ட் ஃபிலிம் அப்படி பொதுவாக பார்க்குற மாதிரி பார்த்தேன். எனக்கு ஒரு பத்து நிமிஷம் நான் எதுவுமே பேசலை. ஒய்ஃபும் உட்காந்துருக்காங்க, அவங்க வேறு ஏதோ பார்த்துட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, என்னம்மா இப்படி பண்ணிட்டா, என்ன ஒன்றும் புரியல அப்படின்னு. என்ன என்ன பண்ண, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. உடனே சரவணனுக்கு ஃபோன் அடித்தேன். என்ன அப்படி பண்ணிட்டா, நீ பொண்ணுகிட்ட பேசு, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி நாளைக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் பேசினேன். ஆக்சுவலாக எல்லோரும் சொன்ன மாதிரி தான் எனக்கு இதை பார்த்தோன்னே பாலச்சந்தர் சாருடைய ஒரு மூவியை பார்க்குற ஒரு ஃபீல் தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு கரிஷ்மாட்ட கேட்டது, இந்த டயலாக் யார் எழுதுனா அப்படின்னா, நான் தான் நான் எழுதுனேன் அப்படின்னா. நீ எப்படி எழுதுன, நீ எனக்கு அதுதான் என்ன என்ன உனக்கு தோணுச்சு, எப்படி எழுது, எனக்கு ஒன்று புரியல, எனக்கு நீ எப்படி தோணுச்சு? இல்லை நான் அந்த எயிட்டிஸ் சைடில் இருக்க படங்கள்லாம் பார்த்து அந்த படத்துக்கு இதுக்கும் ஒரு டயலாக் வரலையே அப்படின்னு. இல்லை எனக்கு அந்த அந்த டயத்தில் எப்படி பேசுவாங்கங்கிறத மைண்டில் வச்சு எழுதுனேன்னு. ஆக்சுவலாக இப்போ நான் வந்து அப்பயே ஒரு துண்டு போட்டேன். இங்கே நிறைய பேர் துண்டு போட்டிருக்கிறாங்க. நான் ஒன்று சொன்னேன், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். அவன் ஒன்று மாப்பிள்ளை கூப்பிட்டு வரேன், ஒரு நாள் மீட் பண்ணுவோம், இந்த எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ அது எனக்கு அது ஒரு அப்பா மகளுடைய ஒரு விஷயம், அது எனக்கு ரொம்ப நாளாக உள்ளேக்குள்ளேயே இருக்குது, உங்கள்கிட்ட சொன்னால் அது கரெக்டாக வரும்னு நினைக்கிறேன், உங்கள்கிட்ட மீட் பண்ணணும்னு நான் அங்கே சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தா தயாரிப்பாளர் ரெடியாக இருக்கார், எல்லா நம்ம இயக்குனர் அவர் ரெடியாக இருக்கார், ஏன் போட ப்ரொடக்ஷனில் பண்ணலாம் அப்படின்னு. இல்லை ஒரு சந்தோஷம். ஒரு விஷயம் வந்து அவங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலமாக இத்தனை பேர் வெறும் போட்டி போடுற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அது அவ்வளோ அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்க. பியூட்டிஃபுல். இதுக்கு மேலே அதுக்கு வார்த்தையே இல்லை. அப்புறம் இதில் ஆக்ட் பண்ண ரெண்டு பேருமேங்க, ஐயோ நான் அவங்க உங்க இப்போ சொல்ல அவங்க அப்போயே பார்த்தவொன்னே கேட்டேன் அவங்க யார் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. ஐயோ எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ். நீங்கள் சீனியர்லாம் சொல்லி ஒதுக்கிறாங்க, நாங்கள் ரொம்ப எடிட்டர், மியூசிக் டைரக்டர் கண்ணா, சூப்பர் கண்ணா, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அப்புறம் ஆக்சுவலாக கேமராமேனை பற்றி நான் பேசணும்னு இருந்தேன். இதை வந்து ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸில் நடக்கிற ஒரு விஷயம், அதை வந்து இவங்க எப்படி ஃப்ரேமிங் அவங்களுக்கு எவ்வளோ தேவைங்கிறத அதை நம்ம உறுத்தாமல் ரொம்ப அழகாக ப பண்ணியிருந்தாங்க. இது நீங்கள் எப்படி எடுத்த அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்ம பொதுவாக வந்து பீரியட்ஸ் கொண்டு வரணும்னா நிறைய ஆர்ட் ஒர்க்கு, செட் ஒர்க்கு போட்டு அதை இதை அப்படி பின்னாடி வச்சு இது இந்த இந்த காலகட்டம் அப்படிலாம் ஒரு ஐடியா பண்ணோம். எதுவுமே இல்லாமல் அந்த அந்த காலகட்டத்தை கொண்டு போனது இருக்குல்ல, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரும் சிறந்த நடிகர்கள் தான். ஆனால் நான் அவங்கள்ட்ட கேட்டேன், உன் பொண்ணு பயங்கரமான டைரக்டர் போல, ஆக்டர் பயங்கரமாக வேலை வாங்கியிருக்கா அப்படின்னு. இல்லை அவங்க நல்ல இல்லை, பொதுவாக என்ன தான் நல்ல நடிகராக இருந்தாலும் ஒரு இயக்குனருக்கு என்ன வேணுங்கிற அவர் தான் டிசைட் பண்ணுவார். நம்ம வந்து எனக்கு இது பண்ண அது பண்ணல, எனக்கு இந்த மீட்ரு வேணுங்கிறத ஒரு இயக்குனர் டிசைட் பண்ணுவார். ஏன்னா சரவணன் நல்லா நடிச்சிட்டானே அப்படிங்கும்போது எனக்கு இந்த இயக்குனர் வந்து பிரமாதமாக வேலையை வாங்கியிருக்காங்க. பியூட்டிஃபுல். இப்படி ஒரு விஷயத்தில் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நமக்கு ஒரு இடம் இருக்குமா? நன்றி. கன்னி எல்லாருமே கொண்டாடி இருக்காங்க. ஆக்சுவலாக நான் ஒரு பிஆர் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். நான் உடனே பார்த்தோன்னா நிறைய பெரிய பெரிய ஆளுங்களை அனுப்பிச்சு அவங்க வாய்ஸ் நோட்டை எடுத்து உடனே மாப்பிள்ளைக்கு அனுப்புகிறேன். இந்த பாரு நான் என்ன, ஏன்னா எனக்கு என்ன தெரியல, என் ஃப்ரெண்டோட பொண்ணுங்கிறதுனால நான் ரொம்ப சில சமயம் வந்து ரொம்ப பிரமாதம் ரொம்ப ஓவராக பேசிட்டோமோ அப்படிலாம் தோணும். ஆனால் அங்கேருந்து வர பதில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, என்ன நான் அப்படி பண்ணிட்டா, யாருண்ணா அந்த பொண்ணு, ஐயோ பயங்கரமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப எல்லாருமே ஒருத்தர் கூட விடலை, பயங்கர பாசிட்டிவாக. ஏன்னா உங்களுக்கும் தெரியும், நான் இது எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு. நன்றி, thank you.
ரொம்ப நன்றி, thank you. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். மகள்களை ஹீரோவாக்கி பார்க்கும் அப்பாக்கள் இருக்கிறார்கள், அப்பாக்களை ஹீரோவாக்கி பார்க்கும் மகள்கள் இருக்கிறார்கள். கரிஷ்மா இரண்டாவது ரகம். தன் அப்பாவையே நடிக்க வைத்து அழகு பார்த்திருக்கிறார். பல படங்களுக்கு பல நடிகர்களுக்கு பக்க பலமாக இருந்த கே ஆர் பிலிம்ஸ் சரவணன் அவர்களை இப்போது நடிகராக உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
ஹலோ, இங்கே வந்திருக்க எல்லா பேர்த்துக்கும் என் முதல் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து டேரக்டர் நாகேந்திரன் அவங்க தவறிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஒரே ஒரு நிமிஷம் அஞ்சலி செலுத்துவோமா?
Thank you sir. நான் லாஸ்ட் வீக் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சேன். பொண்ணு காமிக்க பண்ண எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன். மாப்பிள்ளைக்கு அனுப்பியிருந்தேன், பிரபுக்கு அனுப்பியிருந்தேன், அவங்க எல்லாத்துக்கும் அனுப்பியிருந்தேன், அவர்கிட்ட அனுப்பியிருந்தேன். டேய் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெங்கட் பிரபுக்கு ஃபோன் பண்ணி, நண்பா இந்த ஷார்ட் ஃபிலிமை பாரு, மிரட்டி வச்சிருக்கா ஒரு புது பொண்ணு. அவரும் இந்த இப்போ மாப்பிள்ளை சொன்ன மாதிரியும் பிரபு சொன்ன மாதிரியும் அவர் தான் சொல்ல, டேய் பாலச்சந்தர் இருந்தாருன்னு வச்சுக்கவேன் ரொம்ப பொறாமப்படுவார் அவன் மாலை பார்த்து அப்படின்னாரு. அண்ணே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே, அவர் ஏதோ பண்ணியிருக்கானே அப்படின்னா. இல்லை இல்லை அப்படின்னாரு. சரி எல்லாம் பேசிட்டு இன்றைக்கி காலைல ஃபங்க்ஷனுக்கு வரது, நேற்று நைட் வரைக்கும் என்கிட்ட பேசினார். இன்றைக்கி காலைல பார்த்தா ஹார்ட் அட்டாக்ல தான் ஆகிட்டார். அதனால தான் ஃபஸ்ட்டு சொன்னேன். Thanks. அதே மாதிரி இங்கே நான் கூப்பிட்டதுக்காக வந்த எல்லாத்துக்கும் நன்றி. கரீஷ்மா, அது ஃபஸ்ட்டு வந்து நான் கரீஷ்மாவுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லி கொடுத்தேன். இன்னைக்கு காலையில் கூட வரப்போகும்போது, சினிமாவுக்கு ரொம்ப முக்கியம் ப்ரொடியூசர்ஸ். ஒரு ப்ரொடியூசர் இல்லாமல் எந்த டெக்னீஷியனுமே இது உருவாகவே முடியாது. அதனால் உனக்கு இந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து உனக்கு எந்த எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் நீ போனாலும் நீ முதல்ல தயாரிப்பாளர்களை மதிக்கணும். ஒரு தயாரிப்பாளர் இல்லைன்னா இங்கே என்னென்ன கஷ்டம்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளராக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒவ்வொருத்தவங்க எவ்வளோ போராடுறாங்கன்னு தெரியும். அதனால் ஃபஸ்ட்டு thanks to Ananya. அடுத்து வந்து ரவிச்சந்திரன் சார். அவங்க சார் அதான் மாற்றி சொல்லிட்டேன். என்னன்னா நிறையா ஸ்டேஜில் பேசியிருக்கோம். சரி கடைசியில் வந்து இந்த பொண்ணு ஸ்டேஜுக்கு அவளை வச்சு பேசணும்னு எனக்கே ஒரு மாதிரி ஷிவரிங் ஆயிடுச்சு. அதுதான் பிரச்சனை. நம்ம எல்லா பேர்த்தையும் நான் ஓட்டுவேன், கடைசியில் நம்மளுக்கு இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ எனக்கு வந்துருக்கு எல்லாத்துட்டையும் நான் கரிஷ்மாவோட அப்பா, நான் கரிஷ்மாவோட அப்பான்னு சொல்கிறதுக்கு சந்தோஷம். இது வந்து நான் எப்படி சொல்கிறதுனா, நான் சினிமாவுக்கு தான் thanks சொல்லணும். நான் இருபது வருஷமும் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்த புதுசில் வந்து சினிமாவில் வந்து யாருன்னே இங்கே யாருமே தெரியாது எனக்கு. சென்னையில் நான் வந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். நானும் பிரபு தான் ஒரே ரூமில் இருந்தோம். எங்களுக்கு பேரே வந்து ரவை குரூப்பு. ஏன்னா காலையில் அந்த ரவையை வச்சு சாப்பிட்டுக்குருவோம், திருப்பி மீதியை வந்து கஞ்சி குடிப்போம், திருப்பி அதே ரவையை வந்து திருப்பி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தான் எல்லாருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு பையன் இருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தோம். அதில் மித்தவங்கெல்லாம் பசி தாங்க முடியாமல் ரொம்ப தாங்க முடியாமல் எல்லாமே கிளம்பிட்டாங்க. நானும் பிரபு தான் நின்றுக்கிட்டோம் இங்கே, என்ன நடந்தாலும் நம்ம இங்கேருந்து சினிமாவில் ஜெயிப்போம்டா அப்படின்னு. அதே மாதிரி அவர் டேரக்டராக ஜெயிச்சார். நான் இந்த பக்கம் டெக்னீஷினாக வந்துட்டேன். எனக்கு எனக்கு டேரக்ஷன் வராது, அதனால் டெக்னீஷினை வந்து நான் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு சொன்னேன் வந்து பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட்டு சினிமா தாய்க்கு தான் சந்தோஷம் சொன்னேன். ஏன்னா நம்ம அதை நம்பி தானே இருபது வருஷம் உட்காந்துருக்கோம். அதனால் அது நம்ம என்னென்னலாம் கஷ்டப்பட்டிருக்கோமோ வளர்ந்துருக்கோமோ என்னென்னலாம் ஆசைப்பட்டோமோ அது எல்லாமே என் பொண்ணுக்கு அது கொடுத்துருக்கு, அவ்வளோதான். அதனால் ஃபஸ்ட்டு thanks to cinema, வேறு எதுக்குமே இல்லை.
அதான் பிரபு பிரபுக்கு அனுப்பிச்சுட்டு சொன்னேன், ஏய் சரவணா மிரட்டிட்டாடா அப்படின்னா. சரி இல்லை பிரபு, ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்க, நான் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறேன்னா இப்போ நான் முடிச்சு தான் உங்கள்ட்ட காமிப்பேன்னா வந்து காமிச்சோடனே பார்த்தோன்னே சத்தியமாக மிரண்டுட்டேன். நான் எப்பயுமே சொல்லுவேன், நிறைய அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வர்றாங்க. நான் ஒரு ஒரு முந்நூறு ஐநூறு படத்துக்கு மேலே வேலை பார்த்துருக்கேன். அது எல்லோரும் அசிஸ்டன்ட் டேரக்டர் என்கிட்ட வந்து பேச போகும்போது எனக்கு படங்கள்லாம் காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பார்ப்போம் அப்படின்னா, அஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டராக இதெல்லாம் இருக்க போகும்போது அந்த சினிமா லாங்குவேஜ் அந்த ஸ்க்ரீனில் இருக்கான்னு பார்ப்போம். அந்த ஸ்க்ரீனில் இருக்கிறதுக்கு நம்மளுக்கும் ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும், ஒட்டணும். நம்ம வந்து அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகணும், அந்த கேரக்டர் அழுதா நம்ம அழுகணும், அந்த கேரக்டர் சிரிச்சா நம்ம சிரிக்கணும், அப்படி கனெக்ட் ஆகணும். அது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு. சத்தியம் எனக்கு ஆச்சரியம், புல் அரிச்சிருச்சு. என்னடா உனக்கு அப்போ கேட்டேன், நான் இதே மா மாப்பிள்ளை கேட்டேன், அதே தான் கேட்டேன். இங்கே வா, உனக்கு முதல்ல வந்து ப்ரா எனக்கு என்னடா சார் இவ குழந்தை மாதிரி தான், இன்னும் பாப்பா தான் கூப்பிடுவேன் வீட்டில். நான் குழந்தைன்னு சொல்லி இருக்கும்போது ப்ராஸ்டியூஷனை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கா. சரி அப்போ கூப்பிட்டு கேட்டேன், உனக்கு ப்ராஸ்டியூஷன் முதல்ல என்னன்னு எப்படி தெரியும்? ஏன்னா அதில் உள்ள வச்சிருக்க டயலாக் இருபது நிமிஷம் ஆச்சு வெளியே போடுவாங்க. அதை ஒரு அப்பாவாக பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்துச்சு. உனக்கு எப்படி இந்த டயலாக் தெரியும், உனக்கு இந்த விஷயங்கள்லாம் எப்படி தெரியும் கேட்கும்போது அப்போ தான் சொன்னா, இல்லைப்பா கேஜின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பெண்களை வந்து கல்கட்டாவில் வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி ப்ராஸ்டியூஷன் அடைச்சி வச்சாங்க, மும்பை மாதிரி அங்கே அதில் வந்து கேஜியில் அடைச்சி வச்சுருப்பாங்களாம். அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்தோன்னே எனக்கு அதுலேருந்து அப்போ உருவாச்சுன்னா, சரி ரைட் ஓகே, அப்போ நீ வந்து அப்போ உனக்கு வந்து நீ இந்த மாதிரி சமூக சிந்தனை இருக்க படங்கள் தான் எடுக்கிறதுக்காக நீ வந்திருக்க, ஏன்னா இதை வந்து விட்டுறாத, நீ வந்து உன்னால் உனக்கு இதுதான். ஏன்னா சினிமாவில் ரெண்டு மூணு வகை இருக்குது. ஒன்று வந்து கமர்ஷியல் தான் வரும், அவங்க சமூகத்துக்கு வர முடியாது. நீ சமூக சிந்தனையில் இருக்க, இனி இதுவே கண்டினியூ பண்ணி எடுத்துரு, இதை விட்டுறாத, உனக்குன்னு ஒரு விஷயம் கூட கடவுள் கொடுத்துருக்கான், அதை வந்து மிஸ் பண்ணிடாதான் சொல்லிட்டேன். அப்புறம் தான் இவங்களை கூப்பிட்டு எடிட்ரு எல்லாத்தையும் கூப்பிட்டேன், டேய் மிரட்டிட்டீங்கடா அப்படின்னு. அருண் அருணும் கரிஷ்மா ரொம்ப க்ளோஸு. நான் எது மியூசிக் டேரக்டருக்குலாம் போய் மியூசிக் கொடுக்கும் போது அந்த வீட்டு வாசலில் தான் உட்காந்துருப்பேன், அந்த இதில் அவளை விட்டுட்டு அங்கே கீழேயே அப்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துருப்பேன். அப்போ சொல்லுவாங்க அவங்களாம் அர்ஜென்ட்டாக, ஆனால் அந்த பையனை மிரட்டிட்டான். அதே மாதிரி ராம் நிஷாந்த் இவங்க ரெண்டு பேருமே நாங்கள் இதாக சொல்லுவோம்ல, மாப்பிள்ளையெல்லாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு படத்துக்குலாம் முன்னாடி நாங்கள் ஒரு ஒரு படம் கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். ராம் நிஷாந்த் நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நல்லா அடிக்கிறீங்க, உங்களுக்கு படம் கிடைக்கும், யோசிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் எல்லா அவங்க மாப்பிள்ளைக்கெல்லாம் தெரியும், அத்தனை பட்டிங் டேரக்டரை பார்த்துருக்கோம், அத்தனை பட்டிங் ஆர்டிஸ்ட்டை பார்த்துருக்கோம், எவ்வளோ டெக்னீஷியன்ஸை நாங்கள் உருவாரும் போது அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மாப்பிள்ளைலாம் வந்து மைனா ரிலீஸு, அவனுக்கு வந்து அந்த டயத்தில் அவனுக்கு வந்து எதில் போகணும்னு கூட முடியல. ஏன்னா அவனுக்கு அதுக்கு முன்னாடி படத்தில் எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த லைஃபே அந்த அந்த உழைப்பு இருந்துச்சுன்னா என்றைக்குமே நம்மளை விடாது, கைவிடாது. இப்போ எனக்கு உழைப்பு இருந்துச்சு, நான் நிறைய லா நான் நிறைய கஸ்டமர்ஸ் இந்த சினிமாவில் பார்த்துட்டேன். ஆனால் என்ன ஒன்றுனா இது எல்லாமே இப்போ வந்து இவ்வளோ பார்த்தோன்னே பறந்து போயிடுச்சு, போதும் அவ்வளோதான். இது ஒரு படம் பண்ண ஃபீல் வந்துருச்சு எனக்கு. அதனால் வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இதுக்கு இது மெயினாக வந்து என் ஒய்ஃப்க்கு ஒரு thanks சொல்லிக்கிறணும். ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி தான், எல்லா பேரண்ட்ஸ் சொல்கிற மாதிரி தான். ஃபஸ்ட் டென்த்து முடிச்சோன்னே அவர்கிட்ட கேட்டேன், எப்பா நான் ச- இது இதுக்கு போகிறேன்ப்பா, நான் பிஇ முடிச்சுட்டு அவங்க வீட்டில் எல்லாம் யூஎஸில் இருக்காங்க, அங்கே போகலாமான்னு கேட்டாங்க. இல்லை அவள் நான் இல்லைப்பா நான் இதுதான் பண்ணுவேன், விஸ்கம் தான் பண்ணுவேன்னா. அவங்களுக்கு சினிமானா ஒரு பயம். ஏன்னா அது வந்து என்ன சினிமா பற்றி எப்பயுமே தப்பாக வெளியில் சொல்கிறாங்கல்ல. நான் சொன்னேம்மா அப்படிலாம் கிடையாது, சினிமா சினிமா எப்பயுமே இருக்கிறதுலே சிறந்த தொழில் சினிமா. அதை வந்து நம்ம எப்பயுமே நினைக்க வேணாம், நீ தைரியமாயிரு. அவள் வந்து என்னம்மா இல்லைங்க ஒரு பொண்ணாக இருக்கானே. அப்புறம் அவங்க வீட்டில் வீட்டில் எல்லா வீட்டையும் ரெண்டு வருஷம் நானும் என் மகளும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணோம். காம்ப்ரமைஸ் பண்ணி தான் அந்த விஸ்காம் எடுத்தோம். இப்போ அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் பார்த்தேன்னு சொல்லிட்டா, இனிமேல் தைரியமாக நீ பாப்பா, நான் என்ன எனக்கு நம்பி முழு சந்தோஷமாயிருச்சு, முழு நம்பிக்கை வந்துருச்சு, நீ எதுனாலும் செய்யுன்னு சொல்லிட்டா. அவ்வளோதான். அதனால வந்து வித்யாக்கு thanks. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸு கூட இன்னைக்கு எல்லாத்தையும் எப்படி சொல்கிறேன், என் கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயுமே கூட இருக்கவங்க. இன்னைக்கு பாப்பாவுக்கு ஒரு சின்ன சின்ன வேலைனாலும் இன்னைக்கு காலிலேருந்து ஆரம்பிச்சு செந்திலனா இருக்கட்டும், ச சந்தோஷா இருக்கட்டும், பிரேமா இருக்கட்டும், இவனை வெங்கியா இருக்கட்டும், குகானனா இருக்கட்டும், முத்தையாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், எல்லா பேருமே க- எல்லா பேரும் அவங்களால முடிஞ்ச எல்லா உதவியும் எனக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லா பேருக்குமே ரொம்ப நன்றி. Thanks to Lord, thanks to God.